Colorful கொழுக்கட்டையும் பால் கொழுக்கட்டையும் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு carrot beetroot இந்த மாதிரி கொஞ்சம் மிக்சியில் அடித்து ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு பாத்திரத்தில் தனித்தனியாக ஒவ்வொரு கப்பு மாவு எடுத்துக்கோங்க. அந்த மாவில் துளியூண்டு உப்பு சேர்த்துக்கிட்டு இந்த ஜூஸ் ரெண்டையும் நல்லா சூடாக்கிக்கோங்க. நல்லா கொதிக்கிற சூட்டுக்கு வந்துடணும். வந்ததுக்கப்புறமா இந்த மாவில் கலந்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அது ரெண்டும் ரெண்டு விதமான கலரில் இருக்கும். நீங்கள் எவ்வளோ ஜூஸ் ஊற்றுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கலரில் இருக்கும். இப்போ நீங்கள் எடுத்த ஜூஸ் ஒரு வேளை பத்தலை அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக தண்ணியை கொதிக்க வச்சு அதை கூட நீங்கள் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கொழுக்கட்டைக்கு தகுந்த மாதிரி கட்டியாக பிசைஞ்சிக்கோங்க. beetroot ஜூஸையும் இதே மாதிரி கொதிக்கிற சூட்டு கொண்டு வந்து ஊற்றி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி இருக்கும், ரெண்டும் ரெண்டு கலரில் இருக்கும். இது கூட போடுறதுக்கு பூரணம் வைக்கிறதுக்கு தேங்காயும் ரெண்டு மூணு ஏலக்காவும் மிக்சியில் அடித்து எடுத்துக்கிட்டு அது கூட நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி வெல்லம் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவை வந்து கொழுக்கட்டை செய்ய போகிறோம். உங்களுக்கு கையில் தட்டுறது கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு தட்டில் கொஞ்சமாக பச்சரிசி மாவை தூவிட்டு அதில் வச்சு தட்டிட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுக்க வந்துடும். அதை இந்த அச்சில் வச்சு இந்த பூரணத்தை வச்சு இது மாதிரி மடித்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஷேப்பில் அந்த கொழுக்கட்டை கிடைக்கும். இது beetroot மாவில் செஞ்சுருக்கிறேன். அதே மாதிரி இந்த கேரட் ஜூஸ் கலந்த மாவுலையும் இதே மாதிரி நீங்கள் வச்சு மடித்து எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நல்ல ஷேப்பாக வந்துடும். இப்போ இதை நீங்கள் இட்லி தட்டில் வச்சு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ரெண்டும் ரெண்டு கலரில் அழகாக கொழுக்கட்டை கிடைக்கும். குழந்தைங்களுக்கு இது மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுக்கலாம். பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவை எடுத்து இது மாதிரி கட்டி இல்லாமல் கலந்து விட்டு அந்த மாவில் கொஞ்சமாக உப்பு போட்டு அந்த தண்ணியில் கொஞ்சமாக உப்பும் போட்டு இந்த கரைச்சி வச்சுருக்கிற மாவையும் அதில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கோங்க, அல்லது தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நல்லா கொதித்து வரும்போது இந்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி அதில் நீங்கள் போட்டு கொதிக்க வச்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா அது வெந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லா வந்துடும். இப்போ வெந்ததுக்கப்புறமா தேவையான சீனியை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா இந்த கலர் மாறிடும், இந்த கொழுக்கட்டையோட கலர். அதனால் சீனி சேர்த்துருக்குறேன். இறக்கும் முன்னாடி கொஞ்சமாக நெய் ஊற்றி இறக்கிக்கோங்க. ஒரு சாட்டர்டே சண்டேயில் ட்ரை பண்ணி பாருங்கள்.